ஐயா நிகழ்வுரை சொல்வார் என்று எதிர்பார்த்தால் உணர்வுரை வழங்கி இருக்கின்றார். ஐயாவுடைய உரையிலே பல்வேறு பரிணாமங்களை நாம் அவதானிக்க இயன்றது. இந்த கியூஆர் கோடு இப்பெல்லாம் நாட்டில் நிறைய பேர் கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணாதீங்க, அப்படி பண்ணுனா உங்கள் பணம் தவறான இடத்துக்கு போயிரும்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணிங்கன்னா உங்கள் பணம் கைலாயத்தில் இருப்பு வைக்கப்படும். இன்னொன்று, நீங்கள் நினைத்தாலும் நூறு ரூபாய்க்கு மேல் அனுப்ப முடியாது. நீங்கள் விரும்பினாலும் நூறு ரூபாய்க்கு மேல் அனுப்ப முடியும். நூறு ரூபாய் தான் அதில் அனுமதிக்கப்படும். ஏனென்றால் இறைவன் சொல்லுகிறார், நீ நூறு ரூபாய் கொடு போதும், உன்னால் முடிந்தால் பத்து பேரை அரண்மனைக்கு நீ அறிமுகப்படுத்து என்று சொல்லுகிறார். அந்த முயற்சி தான் இந்த பெருவிழா. அவங்க சொன்னாங்க, பின்னாடி இருக்கிற வெள்ளித்திரையில் அந்த கியூஆர் கோடு தெரிகிறது என்று. கவலை கொள்ள வேண்டாம், உங்களுக்கு பக்கவாட்டிலும் எல்லா இடங்களிலும் கியூஆர் கோடு வைக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் எங்களுக்கு தெரியவில்லை என்றால் உங்களிடத்திலேயே ஒரு சீட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் எங்களுக்கு புரியவில்லை என்றால் ஒன்றும் கவலை இல்லை, வெளியே இருக்கக்கூடிய நம்முடைய தன்னார்வலர்கள் உங்கள் விவரங்களை வாங்கி கொள்வார். பாருங்க, கைலாயத்துக்கு கடவுச்சீட்டு வாங்கி கொடுக்கறதுக்கு எத்தனை முயற்சி பண்றாங்கன்னு. ஈரோடு இப்படிப்பட்ட ஒரு விழாவை இன்றைக்குத்தான் தரிசனம் செய்திருக்கிறது. மகிழ்ச்சி. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வாய்ப்பை வழங்கி கொண்டிருக்கின்ற நம்முடைய திருப்பணிச் சீலர், சிவப்பணி செம்மல், சித்தாந்த சென்னாவலர் சிவத்திரு தியாகராசனார் அவர்களை விழா குழுவினர் சிறப்பு செய்து மகிழக்கூடிய காட்சி. ஒரே ஒரு சின்ன செய்தி, நம்ம ஐயா பேசும்போது கொங்கு நாட்டில் செல்வம் கொட்டி கிடக்குதுன்னு சொன்னாங்க. நான் நம்ம பாண்டே ஐயா முகத்தை பார்த்தேன், கொஞ்சம் இறுகிருச்சு. எங்க பாண்டி நாடு சளைத்ததா என்று அவர் சொல்வது எங்களுக்கு புரிந்தது. நம்புகிறோம், அடுத்த கூட்டம் பாண்டி நாட்டில் தான் பாண்டே அவர்களுடைய ஏற்பாட்டில் நடக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். எனக்கு நேரமில்லை, எனக்கு வாய்ப்பில்லை, எனக்கு பணிகள் இருக்கிறது என்றுதானே நாம் புலம்பிக் கொண்டிருக்கிறோம். அரசாங்க பணி செய்யக்கூடிய ஒரு இளைஞர், வருவாய் அதிகம் ஒன்றும் இல்லை, சூழல் பெரிதாக ஆதரவில்லை. இருப்பினும் நாமெல்லாம் வாழ்க்கையில் ஒரு சிவலிங்கத்தை கண்டெடுத்தால் கைலாயத்தில் இடம் என்று நம்புகிறோம். வாரம் ஒரு சிவலிங்கத்தை கண்டுபிடித்தே தீருவேன் என்று கங்கணம் கட்டி உழைத்து கொண்டிருக்கின்ற அரியலூர் மாவட்டத்தை சார்ந்த சிவலிங்க புரவலர் நண்பர் சிவசங்கர் அவர்கள் இதோ நம்மிடத்திலே அனுபவ உரை வழங்க வருகின்றார்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பேசக்கூடிய மனநிலையில் தான் சரியாக கடந்த நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருந்தோம். முதல்ல என்னுடைய பெயர் சிவசங்கர். நான் ஒரு அரசு துறையில் பணியாற்றிக்கிட்டு இருக்கேன். அதாவது பள்ளிகளில் சொல்லித்தரக்கூடிய ஆசிரியர்களுக்கு பயிற்சி கொடுக்கறதும் பள்ளிகளை ஆய்வு செய்யக்கூடிய ஆய்வு அலுவலர். அந்த சிவலிங்கங்களை எடுத்து வைக்கக்கூடிய ஒரு ஆர்வம் இருந்துக்கிட்டே இருந்தது. அப்படி இருக்கும்போது எங்களுடைய எங்களுக்கு ஒரு குழு அறிமுகமானாங்க. அவங்களோடு நாங்கள் பயணிக்கிறோம். அவங்களோட பயணிக்கிறப்ப தான் என்ன ஆகுதுன்னா, ஒரு இரண்டு திருமேனிகள் எடுத்து மேற்கூரை அமைக்கிறோம். ஒரு சின்ன கருத்து வேறுபாடுனால நாங்கள் பிரிஞ்சிடுறோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களோடு நாங்கள் இனி பயணிக்கவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. மனசெல்லாம் ஆசை, சாமியெல்லாம் எப்படியாவது எடுத்து ஒரு மேற்கூரை போட்டுறணும் அப்படின்ட்டு. ஆனால் முடியலை. கடந்த நவம்பர் ரெண்டாம் தேதி ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து ஒரு ஃபோன் வருது. ஆக்சுவலாக அந்த பிரச்சனை நடந்து ஒரு ரெண்டு நாள் கழித்து என்ன பண்ணுறதுனே தெரில. அப்பா உங்களை தூக்கி நாங்கள் ஒரு நெல்லை வச்சு கொடுக்கணும்னு ஆசைப்பட்றோம், பட் ஒன்றுமே முடியலேன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கிறப்ப ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து ஒரு ஃபோன் வருது. நம்ம நாங்கள் Aranpani அறக்கட்டளையிலேருந்து பேசுகிறோம், தெரியுமான்றாங்க. எனக்கு அவ்வளோ ஒரு விழிப்புணர்வு இல்லை, தெரியலை. நாங்கள் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய சாமியெல்லாம் நாங்கள் ஒரு மேற்கூரை அமைச்சு தரோன்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் நம்பவே இல்லை. ஏன்னா ஒரு முறை நம்பி ஏமாந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் சந்திரா அம்மா பேசுகிறாங்க. அவங்க சொன்ன ஒரே வார்த்தை, நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய லிங்கங்களுக்கு நாங்கள் முழுமையாக சப்போர்ட் பண்ணுறோன்னு சொன்னாங்க. நான் நம்பலை. ஏன் அப்படின்னா, இவங்க நம்மக்கிட்ட இருந்து எது எதிர்பார்க்குறாங்களோ அப்படின்ற அந்த ஒரு உணர்வு. அவங்க ஐயா நீங்கள் நம்புங்கன்னு சொன்னாங்க. அடுத்து கொஞ்ச நேரத்தில் ஐயா பேசுனாங்க, நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய லிங்கங்கள் ஒன்று இல்லை, நூறு இல்லை, ஆயிரம் இல்லை, லட்சம் லிங்கங்கள் தோண்டி எடுத்தாலும் அத்தனை லிங்கத்துக்கு மேற்கூரை அமைச்சு தரோன்னு சொன்னாங்க. இதை எப்படி நாங்கள் சொல்கிறது அப்படின்னுக்கிறதே தெரில. அன்னைக்கு ஆரம்பித்த எங்களுடைய ஓட்டம் அந்த நூற்றி இருபத்தி ஓராவது லிங்கம் ஐயா சொன்னாங்கல்ல, நேற்று நைட்டு எடுக்கிறோம் ஆடுதுறை பக்கத்தில். இப்படி நேற்று நைட்டு பன்னிரெண்டு மணி பூஜை முடிகிறப்ப முடிச்சுட்டு காலையில் அஞ்சரைக்கு வந்து என்னோடு பயணிக்கக்கூடியவங்களும் இங்கே வந்திருக்கிறாங்க. இதை ஏன் உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஊக்குவிக்கிறவங்களை ஊக்குவிச்சா த நல்ல தேக்கு மரம் கூட விற்பாங்கன்றதுக்கு நாங்கள் ஒரு உதாரணம் அப்படின்றதான். முதல்ல பத்துக்கு பத்துன்ற அளவில் ஒரு மேற்கூரை அமைச்சு தரக்கூடியதாக இருந்தது. இன்னைக்கு பதினேழுக்கு பதினொன்று அப்படின்னு இருக்கிற மேற்கூரை மட்டும் அமைச்சு அதனோடு நந்தியம்பெருமான் ஆவுடை வச்சு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அரண்பணியினுடைய அந்த திட்டம் எண் ஒன்றை செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். உண்மையிலே இன்னொரு கவனிக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, அவங்க நாங்கள் ஒவ்வொரு இடத்துல போகிறப்பெல்லாம் சில இடங்களில் வசதி இருக்கும், தங்குற இடம் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனால் அவங்க சொல்கிறதெல்லாம் இந்த சாமி எடுத்து வைக்கிறதுக்கு யாராவது வந்துடுவாங்களான்னு அந்த ஊர்க்காரங்க சொல்கிறப்ப உண்மையிலேயே ஆண்டவனும் கூட Aranpani எதிர்பார்த்து தான் காத்திருப்பாரோன்னு நாங்கள் நினைக்கிறப்ப ஒவ்வொரு முறையும் இந்த பணியை இன்று மட்டுமல்ல இன்னும் ஓராயிரம் ஆண்டுகளும் ஆயுட்காலம் இருந்தாலும் எடுத்து வைப்போம் அப்படின்னு இருக்கிறேன் தெரிவிச்சுக்கிட்டு அரண்பனுடைய திருவடிகளுக்கும் இந்த Aranpani திட்டத்தில் இருந்திருக்கக்கூடிய உங்களுடைய அடியார்களுடைய அத்தனை திருவடிகளுக்கும் நீண்டு நெடிந்து வணங்கி எங்களுடைய குழுவின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி திரு சிவசங்கரன் அவர்களே. ஒரே ஒரு கருத்தை சொன்னாங்க, ஊக்குவிக்கிறவங்களை ஊக்குவிச்சா, ஊக்குவிக்கிறவங்க ஊக்குவிச்சா எல்லாம் எளிதென்று சொன்னார். அப்படிப்பட்ட சிவசங்கரனுக்கு நல்லோரை ஊக்குவித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய அன்புக்குரிய பாண்டே ஐயா அவர்கள் இப்பொழுது சிறப்பு செய்வார். அடுத்த உரை.